வணக்கம். இன்னைக்கு நாம எந்த இடத்த பத்தி பார்க்க போறோம்னா, தென்னிந்தியாவின் ஹாட்ஸ்பாட்னு சொல்லப்படுற நம்ம பாண்டிச்சேரி ஈசிஆர்ல ஒரு பிரம்மாண்டமான பிரீமியம் நான்கு ஸ்டார் ரிசோர்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வெறும் சொத்து இல்ல, ஒரு லாபகரமான பிசினஸ் சாம்ராஜ்யம். இந்த ரிசார்ட்டின் சிறப்பம்சங்கள்: பிரம்மாண்டமான லொகேஷன். சென்னை டு பாண்டிச்சேரி ஈசிஆர் சாலையில் எளிதில் சென்றடையும் மிகச்சிறந்த இடம். சொகுசு வசதிகள். அழகான லேண்ட்ஸ்கேப், சொகுசு வில்லாக்கள், சூட் ரூம்கள் என லெஷர் மற்றும் கார்ப்பரேட் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து வசதிகளும் ஒரே இடத்தில். நீச்சல் குளம் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள். பல்சுவை உணவகம் மற்றும் பார், மல்டி கியூசின் ரெஸ்டாரண்ட் மற்றும் பார். திருமணங்கள் மற்றும் கார்ப்பரேட் மீட்டிங்கிற்கு ஏற்ற பிரம்மாண்ட பேங்க்வெட் ஹால். விளையாட்டு மைதானங்கள் மற்றும் பசுமையான திறந்தவெளி இடங்கள். ஏன் முதலீடு செய்ய வேண்டும்? இது ஒரு ரெடி டு ரன் பிசினஸ். அதாவது நீங்க வாங்கிய முதல் நாளிலிருந்தே வருமானம் தரக்கூடிய சொத்து. வார இறுதி சுற்றுலா பயணிகள், டெஸ்டினேஷன் வெட்டிங் டெஸ்டினேஷன் வெட்டிங் மற்றும் கார்ப்பரேட் டீம் அவுட்டிங் என எப்போதும் பிஸியாக இருக்கும் ஒரு ஏரியா இது. வரும் காலங்களில் இதன் மதிப்பு இன்னும் பல மடங்கு உயரும் என்பதில் சந்தேகமே இல்லை. டீடைல்ஸ்: விலை இருநூற்று எண்பது கோடி ரூபாய், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பத்திரம்: முறையான ஆவணங்கள் மற்றும் அனைத்து அனுமதிகளும் தயார் நிலையில் உள்ளன. யார் வாங்கலாம்? ஹோட்டல் அதிபர்கள், ஹெச்என்ஐ முதலீட்டாளர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இது ஒரு கோல்டன் வாய்ப்பு. உங்களுக்கு இந்த டீடைல்ஸ் பிடிச்சிருக்கா? மேலும் விவரங்களுக்கும் நேரில் வந்து பார்ப்பதற்கும் உடனே அழையுங்கள். மேஜிக் ஏக்கர்ஸ் ப்ரமோட்டர்ஸ், ஒன்பது ஒன்று ஏழு ஆறு இருநூறு ஐநூறு. தவறவிடக்கூடாத ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பு இது. நன்றி, வணக்கம்.